மும்மொழி கொள்கையை ஒருபோதும் ஏற்க முடியாது என்றும் மீண்டும் ஒரு மொழி போர் நடத்த தயார் என்றும் திமுக கூட்டணி கட்சிகள் தெரிவித்துள்ளன.
தமிழ்நாடு இன்னொரு மொழி போரை சந்திக்கவும் தயங்காது.
மும்மொழிக் கொள்கையை ஏற்கும் வரை தமிழ்நாட்டிற்கு கல்வி நிதி தரப்போவதில்லை என மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கூறிய கருத்து பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. மத்திய அமைச்சரின் கருத்தை கண்டித்து சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சார்பில் போராட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின், இந்தியை ஏற்றுக்கொண்ட பல மாநிலங்கள் தங்கள் தாய்மொழியை இழந்து நிற்பதை பார்ப்பதாக கூறினார்.
எங்களுக்கு அரசியல் எல்லாம் இரண்டாவது தான். எங்களுக்கு முதல்ல எங்களுடைய மொழி உணர்வு, இன உணர்வு, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தி திணிப்பை எதிர்த்து எத்தனையோ பேர் தமிழ்நாட்டில் இறந்திருக்கிறாங்க. இதையெல்லாம் மறந்துட்டு உங்களுடைய மிரட்டலுக்கு நாங்கள் அடிபடுவோம் நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களுடைய கனவுல கூட நடக்கிறது.
தமிழ்நாடு இன்னொரு மொழிப்போரை சந்திக்கவும் தயங்காது என Udhayanidhi ஸ்டாலின் கூறினார். முன்னதாக பேசிய தமிழக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ், புதிய கல்விக் கொள்கை மூலம் 43 லட்சம் மாணவர்களின் வாழ்க்கையை மத்திய அரசு கெடுப்பதாக தெரிவித்தார்.
முதல்ல தேசிய கல்விக் கொள்கைக்கும் நமக்கு எப்பொழுதும் வருட வருடம் வர வேண்டிய சமக்ர சிக்ஷா அபியான் என்கிற அந்த நிதிக்கு சம்பந்தமே கிடையாது. ரெண்டுத்தையும் இன்னைக்கு ஒன்னா குழப்பி இதை ஒத்துக்கிட்டாதான் இதுக்கு பணம், இதை ஒத்துக்கிட்டாதான் அதுக்கு பணம் நீ சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு? நடிகர் அஜித் குமார் படத்துல ஒரு ஆட்டோல இருக்கிற சைடு மிரர் அட்ஜஸ்ட் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாரு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு.
இதேபோல தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ, விசிக தலைவர் thirumavalavan, இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோரும் மத்திய அரசை கண்டித்து பேசினர்.
மும்மொழி கொள்கையை படித்தவர்கள் இருமொழி கொள்கை படித்த தமிழ்நாட்டில் வேலை பார்க்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம்.
தமிழக அரசை அச்சுறுத்தி பார்க்கவோ நினைத்தால் மோடி அவர்களே, உங்கள் காலத்திலேயே இந்தியா துண்டு துண்டாக சிதறுகிற நிலைமை ஏற்படக்கூடும்.
PM Sri என்கிற பள்ளியை ஒருபோதும் திறக்க மாட்டோம். அடித்து சொல்லுகிறோம். சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது.
அதாவது கல்விக்காக ஒதுக்கப்பட்ட பணம், அந்த கல்விக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை நான் சொல்றபடி நீ கேட்டாதான் கொடுப்பேன் அப்படின்னா சர்வதிகாரத்தின் உச்சம் இது.
மும்மொழி கொள்கை ஏற்க தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் மறுப்பு தெரிவித்து வரும் நிலையில் மீண்டும் ஒரு மொழிப்போர் ஏற்படும் சூழல் உருவாகியுள்ளது.